வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம் மனம், உடல், மனம், எண்ணம். அடுத்து நாலாவதா சொல். என்ன சொல்லணும்? இதை ஏன் நான் இப்படி உங்களுக்கு சொல்லி வர்றேன்னா, இப்போ எண்ணத்தை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எண்ணத்தை நம்ம இயங்க எப்படி இயங்க வைக்கிறது, எண்ணத்தோட சக்தி எப்படியெல்லாம் நம்ம நினைக்கிற இடத்துக்கு அந்த எண்ணம் எங்கு இருக்கணுமோ அங்கே கொண்டு வர்றதுக்கு உண்டான பயிற்சியை நம்ம செஞ்சுட்டோம். இப்போ சொல்லணும். சொல் என்ன எண்ணத்தை சொல்லணும். என்ன சொன்னால் இது பக்குவ நிலைக்கு பரவும். எண்ணம் இங்கே இருக்குது, நீ என்ன சொல்லணும். என்னென்னலாம் சொன்னேன்னா இந்த அநாகதத்தில் இருக்கிற எண்ணம் எல்லா சக்கரங்களுக்கும் பரவும். அதுதான் இந்த சொல் தத்துவம். அப்போ என்ன சொல்லணும்? மூன்று விதமான சொற்கள் தான், சொல்லு தான் இருக்கும். மந்திரங்கள் மந்திரங்கள் அதுக்கப்புறம்தான் செயலுக்கு போகணும். அப்போ மந்திரங்களை வந்து நம்ம சொல்லணும். மந்திரங்களை சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த இந்த அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ண சக்தி, உயிர் சக்தி எல்லா இடத்துக்கும் பரவும். அப்படி என்ன சொன்னால் அது எப்படி பரவும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ மூன்று மந்திரங்கள் இருக்குது. இது எல்லா இடத்துலையுமே நீங்கள் கேள்விப்பட்ட விஷயந்தான், சாதாரண விஷயந்தான். நீங்கள் ஓம் அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லியிருப்பீங்க. அப்புறம் நமச்சிவாயன்னு ஒரு மந்திரம் சொல்லியிருப்பீங்க. நமோ நாராயணன்னு மந்திரம் சொல்லியிருப்பீங்க. இது மந்திரம், மூன்று மந்திரங்கள். அது இல்லாமல் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்கரங்களுக்கும் ஒரு மந்திரம் இருக்குது. இப்போ மூலாதாரம்னா லம், சுவாதிஷ்டானம்னா வம், மணிப்பூரகம்னா ரம், அநாகதம்னா எம் சொல்லியிருக்கோம். விசுத்தினா ஹம், ஆக்னேனா ஓம், சகசரம்னாலும் ஓம். அப்போ இப்போ ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் நம்ம மந்திரங்கள் சொல்கிறோம். நிறையா பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஏப்பா எவ்வளவு மந்திரங்கள் நம்ம சொன்னாலும் அதுக்கு தான் சொன்னாலும் என்ன ஆக மாட்டேங்குது, பலிக்கவே மாட்டேங்குது, என்னன்னே தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. மந்திரம் அந்த இப்போ கூட ஒரு சில சாமியார்களே சொன்னதை நான் பார்த்தேன். என்ன சொல்கிறாருன்னா, ஆ ஊ இம்முன்னா வருமா அப்ப அப்படி அதை வந்து அசிங்கமாக கேலி பண்ணி சொல்கிறாங்க அந்த மந்திரங்களை எல்லாம். ஏன்னா சில பேர்த்துக்கு புரியலன்னு வைங்களேன், அது கேலி கூத்தாக தான் இருக்கும். நிறையா விஷயம் நமக்கு புரியலன்னா என்ன ஆகும், கேவலமாக தான் இருக்கும்.
அது தவறான செயலாக தான் நம்ம கண்ணுக்கு தோணும், அது முட்டாள்தனமாக தான் தோணும். இப்போ படிநிலையாக கரெக்டாக செஞ்சுட்டு வந்தால் தான் அந்த சக்திகள் வந்து உருவாகும். சும்மா ஒரு சக்தி உருவாகுமா? சாதாரணமாக உருவாகும். நம்ம உடம்புக்குள்ள சக்திகளை உருவாக்குறதுனா சாதாரண வேலை இல்லை. ஆனால் எளிமையான விஷயம் எதுனா கிரியா யோகம் தான். எல்லா யோகத்தை பற்றி நான் நிறையா யோகத்தை பற்றி பயிற்சிகளை நிறையா பார்த்துருக்கேன். மக்களுக்கு எளிமையான ஒரு யோகம்னா அது கிரியா யோகம் தான். இப்போ நம்ம சொல்லணும், எப்படி சொன்னால் இந்த மந்திரங்கள் வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஒரு பள்ளம் பறிக்கிறோம் கையில் பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நடுவாங்க தெரியுங்களா? கல்யாணத்துக்கெல்லாம் ஒரு கால் நடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை மட்டும் நட்டு மேலே வந்து கழுமரம்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்க. அந்த மரம் நடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை பறிக்க சொல்லுவாங்க. பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா மொதல் கையை வச்சு ஒரு குத்து குத்துவாங்க, நாலு குத்து, நாலு பக்கம் குத்துனோடனே கையை வச்சு தோண்டுவோம், தொட்டாங்குச்சியை வச்சு தோண்டினோடனே ஒரு கூம்பு மாதிரி போயிருக்கும். அதான் வா வாழை வாழை பூ இருக்குல்ல, அந்த மாதிரி கூம்பை குத்துனோம்னா வாழை கூம்பு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மறுபடியும் ஒரு நாலு குத்து அஞ்சு குத்து குத்துவான் சைடில். அப்புறம் அகலமாக பறிப்போம். அகலமாக பறிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நாலு குத்து குத்துவான். அப்புறம் ஆழமாக பறிப்போம். அப்போ முதல்ல பறிப்போம், அப்புறம் அகலப்படுத்துவோம், அப்புறம் ஆழப்படுத்துவோம். இதுதான் இந்த சொல்லோட ஒரு சூட்சமம். அப்போ ஓம்ங்கிறது கூம்பு பறிக்கிறது, நமச்சிவாயங்கிறது அகலப்படுத்துறது, நமோ நாராயணங்கிறது ஆழப்படுத்துறது. இப்போ சிவன் வேற, விஷ்ணு பிரம்மா இவங்கெல்லாம் வெவ்வேறு அப்படின்லாம் நம்ம ஒவ்வொரு கடவுளையும் நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு மந்திரத்தை கடவுள் பெயரால் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன அது தெரியல. அப்போ நம்ம அடிச்சுக்கிறோம், சிவன் வேற, விஷ்ணு வேற, பிரம்மா வேற அப்படின்னு நம்ம சண்டை கட்டிக்கிறோம் கடவுளை வச்சுக்கிட்டு. அவங்க எது கொடுத்தாங்கன்னா அதை உணரணும், அந்த வாயுத்தன்மை இந்த மாதிரி இருக்குது, வாயுவோட சொல்லொலி இப்படி இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போனாங்க. அப்போ முதல்ல நம்ம அநாகத சக்கரத்தை தியானிக்கும் போது முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, சாதாரணமாக உட்காந்து ஓ அப்படி செய்யணும். மந்திரத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், மந்திரம்னா காற்றோடு கலந்து காற்றை பத காற்றோட இயல்புக்கு தகுந்த மாதிரி நம்ம மந்திரம் ஓதணும். இல்லைன்னா என்ன ஆகும்? அது பேச்சாக மாறிடும். பேச்சாக மாறிச்சுன்னா மந்திரம் செயல்படாது. அப்போ ஓம்னு நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஓம் வந்து நம்ம சொல்லும்போது ஓம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்லணும். எப்படின்னா ஒரு மூணு மாதம் அளவு எடுத்துக்கங்க ஓம் மந்திரத்துக்கு. அதுக்கப்புறம் ஓமோட சேர்த்தி நமச்சிவாய. அப்போ ஓம் சொன்னீங்கன்னா ஓம் சொல்லிட்டு சுவாசம் எடுத்து சுவாசம் எடுத்து ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. இதை ஒரு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓம் சுவாசம் எடுங்க, நமச்சிவாய சுவாசம் எடுங்க, ஓம் நமோ நாராயண அப்படி சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா உங்களோட உடல்ல அதிபயங்கரமான ஒரு சக்தி ஏற்படும். ஆமாம், அப்போ பாருங்க, அப்படி அந்த மந்திரத்தை ஒரு ஒன்று ஓம் வந்து மூணு மாதம், ஓம் நமச்சிவாய மூணு மாதம், ஓம் நமோ நாராயண மூணு மூணு மாதம், அப்போ ஒம்பது மாதம். இது மூணும் கலந்து நீங்கள் ஒரு மூணு மாதம் செஞ்சீங்கன்னா ஒரு வருஷம் பயிற்சி போயிடும். அப்போ உடல் ஒரு வருஷம், மனம் ஒரு வருஷம், எண்ணம் ஒரு வருஷம். எண்ணம் ஒரு மூணு மாதம் செஞ்சால் கூட போதும். ஒரு மூணு ஆறு மாதம் ஒரு வருஷம்னு கணக்கு வச்சுங்க. அது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் நீங்கள் ஒரு பெரிய சித்து நிலைக்கு வந்துடுவீங்க. இந்த உட இந்த பிரபஞ்ச சக்தியோட ஐக்கியம் ஆகிடும். இதுக்கப்புறம் தான் சக்கரங்களோட மந்திரங்களை சொன்னீங்கன்னா அது என்ன ஆகும்? செயல்படும். சரி, இப்போ நம்ம இதை சொல்லிட்டோம். அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா மூன்று மாதங்கள் வந்து கடுமையான பயிற்சி எடுக்கணும் மூலாதார மந்திரத்துக்கு. மூலாதார மந்திரத்தை லா அப்படி லாம் லம் லம் அப்படிங்கிறத லாம் அப்படி வந்து சொல்லணும். அப்போ மூச்சு எடுத்து லம் மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம். அப்போ நீங்கள் சுவாதிஷ்டானத்துக்கு அதே போல் வம் ஒரு மூணு மாதம் தனித்தனியாக ஒவ்வொரு மூ மூணு மாதம் செஞ்சீங்கன்னா விசுத்தி வரைக்கும் செஞ்சீங்கன்னு வைங்களேன், கம் வரும். அப்போ மந்திரங்களோட ஒளி சொல்லியிருக்கேன். மூலாதாரத்துக்கு லம், சுவாதிஷ்டானத்துக்கு வம்மு, மணிப்பூரத்துக்கு ரம்மு. இது நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ விசுத்திக்கு போயிடுங்க.
நாலு அஞ்சு விசுதிக்கு ஹம். இது ஏன்னா இது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், எம் சொல்லிட்டோம். ஏன்னா அதை சொன்னா தான் கனெக்டிவிட்டி ஆகுங்கிறதுனால ஹம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பயிற்சிக்கு வரணும், ஓம் பயிற்சிக்கு. ஓம் பயிற்சி இதெல்லாம் நீங்கள் ஓம் இது சொல்லும் போதே உங்களுக்கு எல்லாம் கனெக்டிவிட்டி ஆயிரும். இப்போ என்ன ஆகும்னா ஒவ்வொன்றுக்கும் மூணு மாதம் செஞ்சீங்கன்னா நான் மூணா பன்னெண்டு வந்துடுதா, அது ஒரு வருஷம். அஞ்சு வருஷம் ஆச்சா? அப்போ எம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, இதுக்கு செஞ்சிங்கனாவே உங்களுக்கு என்ன ஆகுது? ஒரு வருஷம் போயிடும். அப்போ சொல்லுக்கு ஒரு வருஷம் ஆகிடுதா ஆட்டோமேட்டிக்காக. ரெண்டு வருஷம் மந்திரங்களை வந்து சொல்லுக்கு மட்டும் ரெண்டு வருஷம், உடலுக்கு ஒரு வருஷம், உடல் சுத்தத்துக்கு, மன மன வலிமைக்கு ஒரு வருஷம், எண்ணம் கண்ட்ரோலுக்கு ஒரு வருஷம், மூணு வருஷம், சொல்லுக்கு ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். தியானம் அடுத்து வந்து செயல், செயல் அடுத்த பதிவில். நன்றி.